வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம பௌர்ணா ஹட். இன்றைக்கி வந்து நம்ம வெண்டைக்காய் ஃப்ரை பார்த்துடலாம். வெண்டைக்காய் ஒரு அரை கிலோ வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு இது இன்க்ரீடியன்ட்ஸ் சொல்லிடுறேன், பார்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். பூண்டு வந்து ஒரு 10 பல்லு பூண்டு, நாட்டு பூண்டு கழுவிட்டு தோலோடு இப்படி ஒன்றும் பாதியமாக தட்டி வச்சுக்கணும். கருவேப்பிலை கொஞ்சம், கருவேப்பிலையும் ரெண்டாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது வந்து வீட்டு மிளகாத்தூள், இது 1.5 ஸ்பூனு. இது வந்து வரமிளகாத்தூள், இது வந்து 1 ஸ்பூனு, இந்த ஸ்பூன் அளவு. இப்போ மஞ்சத்தூள் வந்து ஒரு 1/4 ஸ்பூனுக்கும் கம்மியாக மஞ்சத்தூள் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த ஸ்பூன் அளவு ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது கொஞ்சம் எண்ணெய் ஜாஸ்தியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். கடுகு போட்டுக்கலாம். கடுகு பாருங்கள் இந்த அளவு. இது நல்லா பொரியட்டும். இந்த வெண்டைக்காய் வந்து நீங்கள் வாங்கின உடனே ஃப்ரெஷ்ஷாக இருந்தோடனே இது இப்படி செய்யாதீங்க. கழுவி கொஞ்சம் வந்து அது அந்த தண்ணியெல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் வந்து dry ஆகட்டும். கொஞ்சம் காய போட்ட மாதிரி போட்டுருங்க. அது அந்த தண்ணி dry ஆனோன்னே இப்படி கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இல்லாட்டி அந்த வழுவழுப்பு தன்மை இருந்துக்கிட்டே இருக்கும். இது இப்படி ஃப்ரை பண்ணுறப்ப வந்து அந்த வளவளப்பு போகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஆனால் நீங்கள் கொஞ்சம் கழுவிட்டு அந்த தண்ணி dry ஆனோன்னே இப்படி கட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா பாருங்கள், அந்த தண்ணி இதே தெரியல, அந்த அளவுக்கு dry ஆகிடும். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சோன்னா கருவேப்பிலை போட்டுடலாம், பூண்டு போட்டுடலாம். பூண்டும் கருவேப்பிலையும் நல்லா எண்ணெயில் வதங்கிடட்டும். எண்ணெயில் வதங்கினா தான் நல்லாயிருக்கும். இது நம்ம கொஞ்சம் செமி கிரேவி மாதிரி இந்த வெண்டைக்காய் பண்ணுனா பூண்டெல்லாம் வந்து இந்த அளவு வதங்கணுன்ட்டுன்னு இல்லை, ஆனால் இது நல்லா ட்ரையாக பண்ணணும். வெங்காயம் போட்டுடலாம் அடுத்தது. இது ஈஸியாக குக் பண்ணிடலாம், டேஸ்டாகவும் இருக்கும் இது நல்லா. இது சாம்பாருக்கு நல்லா இருக்கும். நீங்கள் எந்த சாம்பாருக்குனாலும் தொட்டுக்கறதுக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி இந்த கூட்டு குழம்பெல்லாம் இருக்குல்ல, அதுக்கும் வந்து இது நல்லா டேஸ்டாக இருக்கும். இந்த வெங்காயம் வதங்குறப்பயே கொஞ்சம் நம்ம பவுட்ரு சால்ட்டு போட்டுக்கலாம். சால்ட்டு பாருங்கள், நீங்கள் உங்கள் சாய்ஸ்க்கு போட்டுக்கோங்க சால்ட்டெல்லாம். ஒரு சிலர் வந்து உப்பு அதிகமாக சாப்பிடுவாங்க, ஒரு சிலர் ரொம்ப கம்மியாக சாப்பிடுவாங்க. எங்கள் வீட்டில் கொஞ்சம் உப்பு தூக்கலாக தான் இருக்கணும். இது பார்த்தீங்களா, இதுக்கு வந்து வெங்காயம் நல்லா வதங்கிடணும், லைட்டாக அந்த ப்ரௌனிஷ் ஆகணும். ஏன்னா இது நம்ம தண்ணியெல்லாம் அவ்வளோக்கு ஊற்ற மாட்டோம். இந்த வேலைக்கு போகிறவங்கெல்லாம் வெண்டைக்காய் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு ஈவினிங் வந்து வாங்கி வச்சிட்டிங்கன்னா அப்பயே கழுவிட்டு இந்த மாதிரி இந்த சைஸில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஃப்ரை மாதிரி பண்ணுறதுக்கு கட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா சுத்தமாக அந்த வளவளப்பே இருக்காது. நல்லா கட் பண்ணிவிட்டு இப்படி நல்லா பரப்பி விட்டுருங்க.
நீங்கள் கொஞ்சம் இந்த தூங்குறப்ப கூட ஃபேனுக்கு கீழே கூட கொஞ்சம் வச்சிடலாம், நல்லா அந்த ஈரத்தன்மையெல்லாம் வந்து போயிடும். இது இப்போ பாருங்கள், நல்லா வந்து லைட்டாக ப்ரௌனிஷ் ஆகுது பாருங்கள் வெங்காயம். இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் வெண்டைக்காய் போட்டுடலாம். இதானால் கொஞ்சம் நேரம் வதக்கணும் அப்படியே, அதுதான் கொஞ்சம் டைம் எடுக்கும். பசங்களுக்கு ஸ்கூலுக்கெல்லாம் கொடுத்து விட்டா இது ரொம்ப இஷ்டமாக சாப்பிடுவாங்க. இல்லாட்டி வெண்டைக்காய் வந்து நீங்கள் அந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் போட்டு பண்ணினீங்க அப்படின்னா அவ்வளோ சீக்கிரம் அந்த வளவளப்பு தன்மை இருக்கங்காட்டி அவ்வளோ சீக்கிரம் சாப்பிட மாட்டாங்க. இப்படி பண்ணி கொடுத்துட்டா சாப்பிடுவாங்க. இப்போ வெரைட்டி ரைஸ்க்கும் சூப்பராக இருக்கும் இது. எல்லா வெரைட்டி ரைஸ்க்குமே வந்து மேட்ச் ஆகும் இது. நல்லெண்ணெய் யூஸ் பண்ணி பண்ணுறவங்களும் வந்து பண்ணுங்க, இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த ஃப்ரை பண்ணுறதுக்கு. நான் வந்து மேக்ஸிமம் கடலெண்ணெய் தான் யூஸ் பண்ணுவேன். இதுக்கு லைட்டாக தண்ணி வந்து தெளித்து தான் விடணும். வந்து லைட்டாக தண்ணி தெளித்து விட்டுக்கலாம். இவ்வளோ காய்க்கு இந்த ஒரு கை அளவு தான் இப்படி தெளித்து தான் விடுவேன். இது இந்த பருப்பு சாதமெல்லாம் செய்கிறோம் இல்லையா, அதுக்கு அப்புறம் புளி சாதம், இது எல்லாத்துக்குமே வந்து இது நல்லா சூட் ஆகும். இது வந்து வெங்காயம் வந்து சொன்ன மாதிரி இந்த அளவு வதக்கிட்டு இது வெண்டைக்காய் போடுங்க. இது இப்போ ஒரு 7 மினிட்ஸ் கிட்ட வந்து வதங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து மூடி வச்சிடலாம். இது ஒரு 7 மினிட்ஸ் கழித்து நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது இப்போ மூடி வச்சிடலாம். இது இப்போ ஃப்ளேம் பாருங்கள், ஒரு மீடியம் ஃப்ளேம் மாதிரி வச்சுட்டு நம்ம இதை மூடி வச்சிடலாம். சிம் பண்ணுறதை விட கொஞ்சம் வந்து ஜாஸ்தி இருக்கட்டும். சப்போஸ் வந்து கொஞ்சம் அடி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் எடுத்துட்டு கிளறி விடுங்க. அது ரொம்ப அடி பிடிச்ச மாதிரி ஆகிடக்கூடாது. இது இப்போ கொஞ்சம் ஒரு 7 மினிட்ஸ் இருக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்க்கலாம், 7 மினிட்ஸ் ஆகிருக்கும். இந்த வேர்த்து இந்த தண்ணி வருது பார்த்தீங்களா, அதுலேயுமே கொஞ்சம் தண்ணி ஆட் ஆகும். இப்போ வந்து நம்ம இந்த மசாலா சேர்த்திக்கலாம். ஏன்னா இது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் சேர்த்துனாதான் அடியில் ரொம்ப பிடிக்காது. இல்லாட்டி அந்த சட்டியில் வந்து அப்படியே ஒட்டிக்கும். இது இப்போ இதுக்கப்புறம் வந்து இப்படி கிளறி விட்டு இதுக்கப்புறமும் நம்ம ஒரு 7 மினிட்ஸ் கிட்ட இது dry ஆக விடணும். இப்போ இந்த மசாலாவோட அந்த பச்சை வாசமெல்லாம் அப்போ தான் போகும்.
இதுலேயும் இப்போ வந்து ஒரு கையளவு லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கலாம். பாருங்க, நான் எந்த அளவு தண்ணி தெளிக்கிறேங்கிறது உங்களுக்கு தெரியும். சும்மா ஒரு கை ரெண்டு கை அளவு தான் தண்ணி தெளிக்கிறேன். இது இப்போ நம்ம இப்படி மூடி வச்சு அந்த ஆவி தண்ணி அது வந்து விழுகிறப்பயே வந்து சரியாக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ வந்து ஒரு 7 மினிட்ஸ் மறுபடியும் வேக விட்டுறலாம். மூடி வச்சிட்றேன். சப்போஸ் வந்து இடையில வந்து நீங்கள் பண்ணுறப்போ அந்த அடியில் பிடிக்குது அப்படின்னா கிளறி விடுங்க. ஸ்டவ்வு ஃப்ளேம் பாருங்கள், நான் எவ்வளோ வந்து ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டேன். இந்த அளவு வச்சுட்டு தான் இதை வந்து ஃப்ரை பண்ணணும். ஹையில் வச்சிடாதீங்க, அது வந்து அந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் கருகுன மாதிரி ஆகிடும், அந்த டேஸ்ட் நல்லா இருக்காது. இது இப்போ சிம்மில் வச்சு இப்படி வதக்கிறப்ப தான் அந்த காயோட அந்த ஸ்பைசஸ் எல்லாம் போய் நல்லா ஆட் ஆயிரும் அது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு 7 மினிட்ஸ் கழிச்சு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்துடலாம். ஒரு 7 மினிட்ஸ் ஆயிடுச்சு. பார்த்தீங்களா, நல்லா வதங்கிருச்சு. லைட்டாக கீழே பிடிக்கிற மாதிரி இருக்குது. இது வந்து கொஞ்சம் இப்படி சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். இது இந்த பருப்புக்கெல்லாம் தொட்டுக்கறக்கு நல்லாயிருக்கும். இது லஞ்ச் பாக்ஸ்க்கும் நல்லாயிருக்கும். அப்புறம் குட்டீஸ் எல்லாம் கூட இது சமைக்கலாம். ஏன்னா இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப ஈஸியாக ஞாபகத்தில் வச்சுக்கிற அளவு தான் இருக்குது. அதனால் அம்மாவை எல்லாம் கொஞ்சம் டிபெண்ட் பண்ணாமல் குட்டீஸ் எல்லாம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்டவ்வெல்லாம் கரெக்டாக ஹேண்டில் பண்ணுங்கன்னா. இது இப்போ டேஸ்ட் பண்ணிடலாம். கொஞ்சம் வந்து ஃபஸ்ட்டு வெந்துருச்சா, காரம் உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். எங்கள் வீட்டில் கொஞ்சம் உப்பு தூக்கலாக தான் சாப்பிடுவோன்னு சொன்னேன் இல்லையா, அதனால் கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் லாஸ்ட்டில் தான் போடணும். அது இருந்தால் போடுங்க, இல்லாட்டினாலும் ஓகே. ரொம்ப லைட்டாக போட்டால் போதும். இது இப்போ இந்த பூண்டெல்லாம் இப்படி வதங்கிட்டு சாப்பிட்றப்ப சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ளேமை ஆஃப் பண்ணிடுறேன். இது கரெக்டாக வதங்கிடுச்சு. இது இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது இப்போ சாப்பிட்டு பார்த்துடலாம். எல்லாமே கரெக்டாக இருக்குது. உப்பு காரம் வந்து நீங்கள் இந்த அளவு போடுங்க. சப்போஸ் அப்படி குழந்தைங்க சாப்பிட்றாங்க அப்படின்னா கொஞ்சம் காரம் கம்மி பண்ணிக்கிறதுனா பண்ணிக்கோங்க. ஆனால் இந்த அளவு வந்து கரெக்டாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த டிஷ் எப்படி இருக்குன்ட்டுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.